Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். எப்போ காலிஃப்ளவர் கிரேவி வச்சுக்கலான்ட்டு காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணிங்க. நல்லா சுடுதண்ணி நல்லா தண்ணி கொதிக்க வச்சு இந்த உள்ளே போட்டு உப்பும் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேங்க. கல் உப்பு சும்மா ஒரு ஒரு ஸ்பூனோட போட்டு மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து இதை நல்லா அலசி எடுத்து ஒன்றில் வச்சுக்கலாங்க. எப்பவும் போல் வரகரிசிக்கு ஒலை போட்டாச்சு. சாப்பாடும் குக்கரில் வச்சு விட்டாச்சுங்க. இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி வச்சு தயிர் தாளிச்சிக்கலான்ட்டு இருக்குதுங்க. ரசம் வந்து ஆல்ரெடி பழைய ரசம் இருக்குங்க. அதனால் அதை பிளான் பண்ணி நான் வச்சுருக்கேன். தயிருக்கு நம்ம வெங்காயம் அது கூட கேரட் போட்டு தயிர் தாளித்து எப்படி செய்யலாங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பார்க்கலாம் இன்றைக்கி. அதுக்கு இது இருக்கட்டும். அதுக்குள்ளே காலிஃப்ளவருக்கு வேணுங்கிறதெல்லாம் போய் அரிஞ்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், காலிஃப்ளவரை நல்லா ஒரு ரெண்டு அலாசி அலாசி எடுத்து வச்சுட்டேனுங்க. இப்போ ஒரு ஒரு குண்டாவை அதே குண்டாவை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு கல்பாசி கொஞ்சோண்டு ஸ்டார் பூ போட்டிருக்கிறேங்க. போட்டுட்டு சின்ன ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயங்க, ஒரு ரெண்டு தக்காளி பழம் இதெல்லாம் போட்டுருவோம். போட்டுட்டு இது நல்லா வணக்கி விடலாங்க. போட்டுட்டு நல்லா வணக்கி விடலாங்க. இது வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். வணங்கி வணங்கிட்டு இது குழஞ்சி நல்லா குழஞ்சி வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், அது ஓரளவுக்கு வணங்கிட்டு இருக்கையில் நான் வந்து நான் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்த ஹோம்மேடு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேனுங்க. போட்டு இது நல்லா குழைய வணங்க கொஞ்சம் பொடி போட்டோன்னே கறியிடக்கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம எண்ணெய் கம்மியாக தானேங்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் இப்போ இதை நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. இப்போ இதில் வந்து காலிஃப்ளவரை போட்டுடலாங்க. தக்காளி வந்து தெரியாமல் போகிற அளவுக்கு வணங்கியாச்சு. இப்போ உங்கள்கிட்ட சப்போஸ் மிளகு பொடி இல்லைங்கிறவங்க மல்லித்தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ காலிஃப்ளவர் எல்லாம் உள்ளே போட்டுருவோங்க. போட்டுட்டு லைட்டாக இந்த மசாலா எல்லாம் இதில் கலக்கிற மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுருவோங்க. ஒரு வணக்கு வணக்கிடுவோம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஹையில் வச்சுட்டு நம்ம வணங்கின எல்லா மசாலும் வந்து காலிஃப்ளவரில் நல்லா பிடிச்சிடணும். இதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள், ஒரு ஒரு டம்ளர் தண்ணி காலிஃப்ளவர் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு போய் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா காலிஃப்ளவர் நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணிலையும் போட்டு வச்சுருக்கோம். இதில் ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், டக்குன்னு தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றி விட்ருவோம். எப்படி தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க. சின்ன மிக்சி ஜாருங்க. அதில் அரை மூடி தேங்காய், கருகாப்பில் ஒரு இணுக்குங்க, சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி வந்து பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லுங்க. இஞ்சி வந்து இந்த அளவுக்கு இருக்கிற இஞ்சி வந்து எடுத்து இது பண்ணி போட்டிருக்கேன். பட்டை வந்து இவ்வளோ நீளம் இருக்கிற பட்டை வந்து உடச்சி போட்டிருக்கேங்க. ஒரு அஞ்சாறு கிராம், நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய்ங்க போட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டுனுங்க. இப்போ இதை உள்ளே ஊற்றிடுவோம். இதுவும் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு, ஊற்றிடுவோம். பாருங்கள், தேங்காய் அரைச்சது உள்ளே ஊற்றி லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி வந்து நம்மளோட விருப்பம்தான். நம்மளுக்கு எந்த அளவு பக்குவத்தில் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தேங்காயோட பச்சை வாசம் போய் கொதிக்கிறதுக்கும் காலிஃப்ளவர் வேகிற நேரம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணியில் ரொம்ப நேரம் போட்டு வச்சுட்டோங்க. இப்போ இது கொதி வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். அடுத்தது கேரட் தயிர் தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும், எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாங்க. இது கொதிச்சிட்ருக்கட்டும். பாருங்கள், நல்லா தள தள தளன்னு கொதிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம மிளகு அரைக்காமையே மிளகு அரைச்ச மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்குறோம். சூப்பராக இருக்குங்க. ஸோ நாளைக்கு எப்படி இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா நீங்கள் நாளைக்கு தான் செய்வீங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரியாக இருக்கிறதுனால நம்ம நான்வெஜ் செய்ய முடியாது. அப்போ வெஜ்ஜுக்கு இது சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜுக்கும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கேரட் தயிர் எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் மல்லித்தழை போட்டிருக்கேன் கிள்ளி. அதுக்கு வேணுங்கிற பொருளை பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கேரட் வந்து ஒரு நாலஞ்சு நாலு கேரட் பெரிய கேரட் திருவி வச்சுருக்கு. இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா தொளிச்சு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேனுங்க. டைம் இருக்குங்கிறனால ரெசிபி கம்மி தானே, டைம் இருக்குன்ட்டு நான் சின்ன வெங்காயத்தையே உரிச்சிட்டேன். நான் சூப்பராக இருக்கும் சின்ன வெங்காய டேஸ்ட்டு, செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்குங்க. அடுத்தது கருகாப்பில் ஒரு இருக்குங்க, கொஞ்சோண்டு மல்லித்தழைங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், பச்சை மிளகா டேஸ்ட்டு பிடிக்கணுங்கிறவங்க இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா கூட ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கட கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா பொரிட்டு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் உளுந்து, இதெல்லாம் தயிரோட சாப்பிடையில் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுடலாம், பொரியட்டும். கடுகு கொஞ்சம் அதிகமாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சின்ன சின்ன வெங்காயத்தையுமே இதையும் போட்டுடலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டு ஒரு நல்லா வணக்கு வணக்கி விட்டுடலாங்க. வணக்கி விட்டுட்டு இப்போ கேரட் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் அந்த பார்த்துட்டு வரக்குள்ள பருப்புகள்லாம் லைட்டாக கொஞ்சம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஆகிறதுக்கு முன்னாடி இது பண்ணிக்கோங்க. டேஸ்ட் இதுவும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், கேரட்டை போட்டாச்சு. கேரட்டையும் போட்டு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு விட்டாச்சு. நம்ம இதுக்கு வரமிளகாய் எல்லாம் போடல, இதோட காரம் தான். இப்போ இது நல்லா பச்சை வாசம் போக நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். பண்ணிடலாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். மிளகு அரைச்சி ஊற்றாமையே மிளகு அரைச்சி ஊற்றுற மாதிரி ஒரு கிரேவி குழம்பு வச்சுருக்கோம். இதே மாதிரி சிக்கன்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் ட்ரை பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், கேரட்டு நல்லா பச்சை வாசம் போக வணக்கிடணும். பச்சை வாசம் போயிடணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன். போட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க, அடி பிடிச்சிரும். ஸ்லோவில் வச்சுட்டு அப்பப்போ இப்படி இது பண்ணிகிட்டே இருங்க. அந்த கீழே தெரிகிறதெல்லாம் எண்ணெய் மட்டும் மிதந்து வர்ற வரைக்கும் வணங்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சுட்டு தான் தயிர். அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு கீழே இறக்கி வச்சுட்டு தான் தயிர் ஊற்றணும், இல்லைன்னா பிரித்து போயிடும். வேணுங்கிற அளவுக்கு தயிர் ஊற்றிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட.
பாருங்கள், தயிர் ஊற்றியாச்சு, நல்லா கலந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாம். சாப்பாடு எப்பவும் போல் வெள்ளை சாப்பாடு. அதுக்கப்புறம் நம்ம அந்த தயிர் தாளிச்சோம் இல்லைங்க, அந்த வடைச்சட்டியில் கொஞ்சம் அந்த தயிர் எடுத்து ஒரு தயிர் எடுத்து இந்த மாதிரி ஒரு குண்டால ஊற்றி வச்சுட்டு கொஞ்சோண்டு வச்சு அதில் சாப்பாடை போட்டு கலரி வச்சுருக்குறேங்க. ஏன்னா அதை வேஸ்ட் பண்ண வேண்டான்னு. நீங்கள் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம். தே கேரட்டெல்லாம் சாப்பிடாதவங்க சத்தமே இல்லாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. தயிரோட சளி பிடிச்சிருந்தாலும் நம்ம மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கிறோம். கா அந்த சளி வந்து தெரிச்சிக்காது, நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு சுடு சாப்பாட்டில். அப்புறம் வரகரிசி சாதம் அருமையாக வடித்து வச்சாச்சுங்க. மிளகாட்டி ஊற்றாமையே ஒரு காலிஃப்ளவர் கிரேவி குழம்பாட்டம் வச்சாச்சு. நேற்று ரசம் இருக்குதுங்க, கேரட் தயிர் தாளிச்சது இருக்குது. இதுதான் நமக்கு இன்னை இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். வாங்க நாளைக்கு இன்னொரு சமையலை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.